உலகத்தின் ஆசை என்னை பற்றி கொண்டது. இந்த உலகத்தின் ஆசை என்னை பற்றி கொண்டது. உமது சமூகத்தை விட்டு விலகிச் சென்றேன். உமது பார்வைக்கு மறைவாக ஒளிந்து கொள்ள நினைத்து உமது சமூகத்தை விட்டு விலகிச் சென்றேன். வானத்துக்கு ஏறினேன், அங்கேயும் நீர் இருக்கிறீர். பாதாளத்தில் படுக்கை போட்டேன், அங்கேயும் நீர் இருக்கிறீர். வழி தப்பி ஆடு போல அலைந்து திரிந்தேன், உளையான சேற்றில் மாற்றிக்கொண்டேன். கர்த்தாவே, நீர் என்னை தேடி வந்தீர். உளையான சேற்றிலிருந்து என்னை தூக்கி எடுத்து உயர்ந்த அடைக்கலத்தில் வைத்து அழகு பார்த்தீர். அறிவுக்கு எட்டாத உமது அன்பின் அகலமும் நீளமும் ஆழமும் உயரமும் இன்னதென்று உணர்ந்து கொண்டேன். இனி உம்மை விட்டு பிரியேன். இனி நான் உம்மை விட்டு பிரியேன்.